தங்கம், கொஞ்சம் இந்த ஸ்ப்ரே போட்டு விட்டா அம்மா காலுக்கு, இந்த காலுக்கு புண்ணுக்கு ஸ்ப்ரே போட்டு விடுறேன். கொஞ்சம் கொஞ்சம். எந்திரி சாமி, எந்திரி சாமி. இங்கே பாரு, இதெல்லாம் புண்ணு பாரு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அம்மா புண்ணு வச்சிருந்தா புண்ணுக்கு ஸ்ப்ரே அடிச்சுடுறேன். வா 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 வா, இங்கே வா சாமி. அம்மா புண்ணுக்கு ஸ்ப்ரே அடிச்சுடுறேன். வாடி தங்கம். அப்போ தான் புண்ணு சீக்கிரம் காயும். அப்போ தான் நம்ம போய் வெளியே விளையாட முடியும். புண்ணு காஞ்சாதானே சாமி வெளியே போய் விளையாட முடியும். ஆ தங்கா, தங்கா, இங்கே வா. எங்கள் அம்மா மருந்து அடிச்சுடுவேன். இங்கே வா, இங்கே வா சாமி, இங்கே வா, இங்கே வா, வா. மருந்து அடிச்சு விடுறேன். இங்கே வா. அங்கே போய் நின்றுனா எனக்கு எப்படி எட்டும்? இங்கே வா, இங்கே வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா சாமி. இப்படி வா, இப்படி திரும்பு. சாப்பிட்றியா? சரி சாப்பிடு, சாப்பிடு. அம்மா இந்த.